ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே தியா, தரணேஷ், நிஷாவெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன்னா நம்ம ஊரில் இருக்கிற ஹார்பருக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் பிள்ளைங்கள்லாம் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஃபுல் வீடியோ நிறைய vlog எடுத்து இந்த நிஷாவோட சேனல் அப்லோட் பண்ணி விட்ருக்கேன். நிஷா vlogனு சேனல், அதில் அப்லோட் பண்ணி விட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இதுதான் எங்கள் ஊர் ஹார்பர். அங்கே போட்டெல்லாம் நிறுத்தியிருக்கா. கடல் அங்கே போனோம்னா ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போனோம்னா அங்கிட்டு நல்ல லைட் ஹவுஸ் எல்லாம் இருக்கும். எல்லாம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க ஹார்பரில். தியா, தர்ணீஸ் இங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. நிஷா வந்து ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஷார்ட்ஸ் வீடியோலாம் நிறையா எடுக்கிறதுக்கு எடுத்தால் நம்ம சேனல் அப்லோட் பண்ணி விடலாம்ல, அதுக்காக என்னென்னு சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மணி 3 ஆயிடுச்சு. சரி கிளம்புவோமா நிஷா? நல்லா செம்மையாக வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் கண்டிப்பாக நானும் நிஷாவும் பிள்ளைங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் ஃபேமிலியோட இந்த மாதிரி ஹார்பருக்கெல்லாம் வரலாம். வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 10 நிமிஷம் பைக்கில் வந்தாலே போதும். 10 நிமிஷம் தூரம் தான் நம்ம கடற்கரை. நம்ம ஊர்லேருந்து எல்லாம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நிஷா என்ன ஹாய் சொல்ல கூட மாட்டேங்கிற? நிஷா பயங்கர பிஸி. ஹாய் கூட சொல்கிறதுக்கு அவளுக்கு அவ்வளோ இதாக இருக்குது. பாப்பா ஹாய் சொல்ல. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விளாகெல்லாம் பார்க்கலாம். மழை வர்ற மாதிரி இருக்கு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். தர்ணீஷ் ஹாய் சொல்ல. தர்ணீஷ் ஹாய் சொல்லு. ஆ போட்டுக்குள்ளெல்லாம் போமா? வேணாம். Okay friends, bye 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 bye. ஆமாம், கடற்கரை நம்ம ஹார்பர் எந்த ஹார்பர்னு சொல்ல மறந்துட்டேன். சேதுவாசத்திரம் ஹார்பர். ஓகேங்களா? சேதுவாசத்திரம் நம்ம ஊர்லேருந்து, நம்ம களத்தூர்லேருந்து ஒரு 10 நிமிஷம் பைக்கில் போகிற தூரம் தான். ஓகேங்களா? இதுதான் நம்ம கடற்கரை. மீன்லாம் வாங்கணும்னா அந்த மாதிரி கடற்கரையிலே வந்து வாங்கலாம். காலையில் வந்து வாங்கணும்னா.
இதை போட்டு காமிக்கிறோம்.
ஆ சரி, okay, bye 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 friends, bye.